சாரி சாக்கடை துரைமுருகன், அப்புறம் இங்கிட்ட இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் அங்கிட்டு இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே விஜய் வச்சு பயப்படுத்துறாங்க. போய் சொல்லுங்க அவங்க, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தா விஜய் பத்தி பேசாம பிழைப்பு நடத்துங்களா? இப்ப சொல்றேன், ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் சீமான் பிறந்திருக்காரு அப்படின்னா நீங்க இந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை எதிர்த்து நின்று திமுகவை தோக்கடிச்சு காமிங்க பாப்போம். ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இங்க தமிழர் ஆட்சி நடக்கணும், தமிழ் தேசியம் மலரணும். அதுக்கு நாம் தமிழர் தான் வரணுங்கிற அவசியம் இல்ல. தமிழருடைய தலைமை இங்க ஆட்சிக்கு வந்தா போதும்.
ஏன் பேச மாட்டேன்? அதிமுக காசு வாங்கிட்டீங்க, அதனால நல்லா பேசுவீங்க. காசு மட்டும் வாங்கல அதிமுகவில் இருந்து. தினைக்கு ஒவ்வொரு டம்ளர் மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறீங்கடா கொத்தடிமை நாய்ங்களா நீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னார். அன்னையிலேருந்து இவனுங்கெல்லாம் வந்து அதிமுக காசு வாங்கிட்டு கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களை திமுகவோட கைகூலி இவரு, இந்த நாட்டை காப்பாத்துறது ஐயா எடப்பாடியார் தான் அப்படிங்கிறானுங்க. காசு வாங்குறதுக்கு முன்னால அண்ணன் சீமான் அவர்கள் செய்யற அரசியல் தான் கரெக்ட், திராவிட கட்சிகளோட கூட்டணியே கிடையாதுங்கிறாரு. அவர் தான் உண்மையான தலைவர். சட்டமன்றத்துக்குள்ள கூட்டணி வச்சு நாய் பேயெல்லாம் போகலாம், ஆனா ராஜாவா போகணும்னா தனிச்சு போகணும். அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறாருன்னு பரத் பேசியிருக்கிறார். இப்போ காசு வாங்குறதுக்கு முன்னால அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர் வல்லவர். அதிமுக காசு வாங்கினதுக்கப்புறம் சீமான் வந்து திமுகவோட கைகூலிங்கிறாரு. இப்போ யார் வந்து ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவங்க அப்படின்னு இந்த காணொலியில பரத்துக்கு தெரிய வைக்கிற காணொலியில போல வாங்க. அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவரா சீமான் அப்படின்னு ஒரு தம்பி கேள்வி கேட்டிருக்காப்புல. அந்த தம்பி பத்தி நான் கேள்வி கேட்கணும்ல. எங்க அண்ணன் கேட்ட பத்திய கேள்வி, ஆ எங்க அண்ணன் ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவர் தான், என்னால் அடிச்சு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அவர் எடுத்துக்கிட்ட கொள்கை இன்னொரு ஃபாலோ பண்றாரு, தடம் மாறல. எனக்கு தெரிஞ்சு அவர் தடம் மாறவே இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அரசியல் எப்படி பண்ணணும், அது இந்த திராவிட கட்சிக்கு நடுவில் எந்த மாதிரி அரசியல் உள்ள கொண்டு போகணும்னு அவருக்கு நல்லா தெரியும். ஒரு கேப்டனுக்கு தெரியாதா எப்படி படையை வழி நடத்தணும்? ஆ தெரியுமா தெரியாதா? நீ வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து இந்த கேள்வி கேட்கறது, நீ வந்து இவங்கள தான் எதிர்த்து பேசணும். யார? திமுக மட்டுமே பேசணுமா? ஆ விஜய் பேசக்கூடாதான், அதிமுகவை பேசக்கூடாதான். ஏன்னா இவங்க திராவிட கட்சியில வரலையா? அங்க பெரியார் நொட்டின்னுக்கிறாருல, இங்கேயும் பெரியார் தான் நொட்டின்னுக்கிறாரு. விஜய் இந்த ராமசாமி தானே மாலையை போட்டு திராவிடம் என் கண்ணுன்னு சொன்னாரு. ஆ தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வளரணுமா? ஆனா திமுக வளரக்கூடாதான். டேய், தமிழ் தேசியம் வளரணும் மலரணும், புரியுதா? ஆனா இந்த திமுக அதிமுக எல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியாது, ரெண்டையும் ஒழிக்கணும் திராவிடம். இப்போ புதுசாக இந்த தற்குறிகளால கோலை கோலை திருட்டு கம்மநாட்டி நாற்பத்தி பேர்த்த கொண்டான கொலகாரன், ஆ அவனை தானே இப்போ குற்றவாளின்னு சொல்லிக்கிறாங்க. A one accused, A two accused, A three accused, குற்றவாளி, கொலை குற்றவாளி கட்சி. அவனும் ராமசாமி தூக்கி பிடிச்சிடான். அவனும் திராவிடத்தோட தானே வரான். அவனை பேசினா எப்படி நீங்க விஜயை பேசலாம் அப்படின்னு இவன் கேட்கறான் இந்த தம்பி. இந்த தம்பிக்கு நான் பதில் சொல்லவா அப்படின்னு யோசிக்கிறப்ப தான், இல்லை இல்லை இந்த தம்பி இப்ப ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்தாரான்னு தெரியல. ஆனா இந்த தம்பி ஒரு எட்டு மாசம் முன்னால ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் தான் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறான்.
நம்ம கேள்வி என்னன்னா, முத தமிழ் தேசியம்னா என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? தமிழ் தேசியம்னா என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? விஜய் அவர்கள் தமிழ் தேசியத்தை பத்தி ஒரு துண்டு சீட்டு இல்லாம, ஒரு பிட்டு பேப்பர் இல்லாம அவரால் ஒரு பத்து நிமிஷம் பேச முடியுமா?
இதே நீங்க நாம் தமிழர் கட்சியில சீமான்ல இருந்து சின்ன ப- பசங்க இருப்பாங்க, மழலைகள் பாசறைன்னு ஒண்ணு இருக்கு நாம் தமிழர் கட்சியில. அந்த மழலைகள் பாசறையில் இருக்கக்கூடிய குழந்தை கூட சொல்லும், தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்களுடைய அடையாளம் என்ன, தமிழர்களுடைய தேவை என்ன, தமிழர்களுடைய உரிமை என்ன, இந்த மண்ணையும் இந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை எப்படி மீட்டெடுக்கணும், அதற்கு எந்த சித்தாந்தம் தேவை, அது அதை நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு மழலைகள் பாசறை கூட சொல்லுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல கூடிய ஒரு தற்குறிக்கும் திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் வித்தியாசமே தெரியாது. இப்ப வந்து சீமான் அவர்கள் பட்டிமன்றத்துல பேசுறதுக்காக அவர் வந்து அரசியல் பண்றாரு. நிறைய பதினஞ்சு வருஷமா அந்த மனுஷன் அரசியல் பண்ணிட்டு இருக்காண்டா. அந்த மனுஷன் வந்து தப்பே பண்ணிட்டு போட்டுமே, ஆயிரம் தப்பு பண்ணட்டும், உட்கட்சியில பிரச்சனை இருக்கட்டும், அவங்க பிசுன்னு சொல்லட்டும், இங்க கொசுன்னு சொல்லட்டும், நம்ம சொல்றது மேட்டர் இல்ல. கட்சி நடத்துறவங்க தான் தெரியும், முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் வழி என்னன்னு. அந்த மாதிரி கட்சி நடத்துறவனுக்கு தான் தெரியும்.
ஆ, ஒரு கட்சி நடத்துறதுக்கு தான் தெரியும் என்ன வழி இருக்கும், எப்படி கட்சி நடத்தணும், எப்படி இந்த திராவிட கட்சிக்கு நடுவுல பூந்து விளையாட முடியும் அப்படின்னு கட்சி நடத்துகிற எங்கள் அண்ணன் சீமானுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்த தம்பி இவர் சொல்லிக்கிறாரு, இவர் நிரூபிச்சிட்டாரு. ஆனால் இப்போ இவன் ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவனா அப்படின்னு கேள்வி எனக்கு வருது இல்லை, வருமா வராதா? டேய், முட்டை போடுற கோழிக்கு தாண்டா குண்டியோட வழி தெரியும். இப்போ நீ அதிமுக காசு வாங்கிட்டு நீ அதிமுக சொம்படிக்கிற, அதிமுக மூத்திரம் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னா போய் மொண்டு குடி, எங்களை குடின்னு சொல்லாத, புரியுதா? உனக்கு இனிக்குது, உனக்கு இனிக்குதுன்னா நீ குடுறா தம்பி, எங்களை குடிக்க சொல்லாத, புரியுதா? இவனுங்களாம் வந்து ஒரு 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 ஈத்தரைங்க ஒரு ஏழு எட்டு மாசமா இந்த அதிமுக போய் உக்காந்திக்கின்னு காசை வாங்கிக்கின்னு வார்த்தையை வார்த்தையை விபச்சாரம் பண்ணல, ஒட்டு மொத்தமா உடம்பையே விபச்சாரமா மாத்திட்டானுங்க இவனுங்களாம். அவ்வளவுதான், இவனுக்கு ஒரு கேடு கட்ட ஜென்மம். இந்த திமுக வாடகைக்கு வாய் விடுவாங்க பாத்தீங்களா, அவனுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோட்ல போற ஒரு தற்குறியை கூப்பிட்டு உட்கார வச்சு, நீ சீமான பேசு தம்பி, வீடியோவிலையும் காசு வரும், அது இல்லாமல் நாங்களும் மாசம் கண்டா ஒரு முப்பதாயிரம் தரோம் அப்படின்னு சொல்லி பேச வர்றாங்க. அதுங்க போதையை போட்டுக்கிட்டு வந்து கேமராமேன் உட்காந்துக்கிட்டு கண்டமேனிக்கு திட்டுறானுங்க. ஏன்னா அவனுக்கு அதான் வேலை, சீமானால மட்டுமே பேசணும். ஏன்னா அவரு அவரோட அரசியல் தமிழ்நாட்டுக்கே பாதிச்சிடும். ஆமாங்க, தமிழ்நாட்டையே பாதிக்க ஒரு அரசியல். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா திராவிட நீ குடிக்கலாம், கூத்திய வைக்கலாம், கூத்தடிக்கலாம், கொலை பண்ணலாம், கற்பழிக்கலாம், எல்லாம் தவறையும் செய்யலாம்டா, என் ஆட்சியில் அப்படி இருக்கும் அப்படின்னு திராவிட சொன்னுச்சு. இப்போ அப்படிதான் இருக்குது. ஆனால் சீமானாருக்கு அதெல்லாம் கிடையாது. நாம் ஒழுக்கமாக இருக்கணும், நாம் முன்னோர்கள் வந்து இந்த நாடு நல்லா இருக்கணும், மொழி தமிழ் மொழி வந்து செத்துறக்கூடாதுன்னு உசுரை கொடுத்து போராடி இருக்கிறாங்க, என் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அடுத்து கொண்டு அடிமை இருக்கக்கூடாது. ஏ நீ மிகப்பெரிய ஒரு மாவீரன்றா, நீ ஒரு தமிழன், எவங்கிட்டையும் நீ அடிமை இருக்காத அப்படின்னு வீரத்தை உள்ள உள்ள வீரத்தை விதைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இவனுக்கு மறுபடியும் திராவிடத்தையே தூக்கி பிடிப்பானுங்களாம். இப்போ எதிர்ப்பு எப்படின்னா சீமான் அண்ணனுக்கு திமுக மட்டும்தான் எதிர்க்கணுமா அண்ணன் சீமான் அவர்கள். இந்த பக்கம் திரும்பி எடப்பாடியாரையும் விஜய் அவர்களையும் எதிர்க்கக்கூடாதாம். ஏன்னா திமுக தான் எதிரி, திமுக மட்டும் நீங்கள் எதுங்க, ஏன்னா நாங்கள் காசு வாங்கிக்கிறோம் திமுக எதிர்க்கிறதுக்கு, திமுக கெட்டவன் நாங்கள் வந்து காட்டணும், அப்போ தான் வந்து ஐயா எடப்பாடி அவர் ஜெயிப்பார். அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேர்த்தையும் கேள்வி கேட்குறீங்க, திமுகவும் கேள்வி கேட்குறீங்க, அதிமுகவும் கேள்வி கேட்குறீங்க. பத்தாவதுக்கு எங்கள் இளைய தளபதி ஒரு காசு தராரு, அவரையும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. விஜயில என்ன அரசியல் தெரியும்னு கேட்குறீங்க. ஏண்டா அறுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செய்து இந்த நாட்டை குட்டிச்சோறு பண்ணி வச்சிருக்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீ ஸ்டாலின் மட்டும்தான் எதிரி, எடப்பாடியார் நல்ல ஒரு புனிதர்ன்னுக்கிற. இதுதான் உன் தமிழ் தேசியமா? இதுதான் உன்னோட திராவிட எதிர்ப்பா? திமுக எந்த வகையில் அவன் சலிச்சவனா இருக்கிறானுங்க அதிமுக? அவனுங்களாம் புனிதர்களா? உனக்கு வளையல, உனக்கு சோம்பேறித்தனம், உனக்கு உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கு நீ போய் மண்டி போட்டுருக்கிற, அதிமுக மூத்திரத்தை வாங்கி குடிக்கிற, அத்தோட நிறுத்திக்கணும். நீ இங்கே வந்து உக்காந்தீங்கன்னா காசு கொடுத்ததுக்கோசரம் இப்போ சீமானன் வந்து நோண்டக்கூடாது. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதை விட இன்னும் இன்னும் பயங்கரமான விஷயம்லாம் இருக்குது. இவன் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழ் கட்சிக்காரன் நாம அண்ணன் சீமானை எவ்வளோ அளவுக்கு புரிஞ்சிருக்கிறோமோ அத்தை விட்ட பல மடங்கு புரிஞ்சு வச்சுக்கிறானுங்க. ஆனால் இப்படியாப்பட்டவனுங்க பிச்சை காசு, அது இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கும், நாளைக்கு அவன்கிட்ட போகும், எவன்கிட்டனாலும் அந்த காசு போகும். ஆனால் அதை சம்பாதிக்கிறதுன்னு ஒரு வழிமுறை இருக்குது, உழைச்சி சம்பாதிக்கணும். இப்படி ஊதாரித்தனம் பண்ணி அடுத்தவங்க மேலே குதிரை சவாரி பண்ணக்கூடாதுடா. அதுக்கு பேர் வேற. அதுக்கு வேணால் நீ போய் மாமா வேலை பாரு, அது இன்னும் பெஸ்ட்டு. உடம்பு வலிக்காது, ஒன்றும் இல்லை. மஞ்சள் பையன் மட்டும் அக்கில் வச்சுக்கா, பக்கவான மாமா வேலை, பைசா கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நீங்களும் அதுக்கு தான் கரெக்டு, போங்க அப்படியே இருங்க. கூட்டணி வைக்கணும் சீமான், கூட்டணி வைக்கணும். ஒரு ஆறு மாதம் முன்னாடி வேணுங்க எல்லாமே கூட்டணி வைக்கணும். திமுக வீழ்த்தணும், அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வைக்கணும். கூட்டணி வச்சா இப்போ எங்கள் அண்ணன் சீமான் உங்க புனிதராயிருவாரு. ஏட்டா எடப்பாடி நீ கொண்டு போய் உட்கார வைக்கணும்னா எங்கள் அண்ணன் சீமான் வந்து உங்களுக்கு வந்து பணிவிடை செய்யணுமா? ஏண்டா எச்ச பொறுக்கி பசங்களா, உங்களால தான் தனியாக நின்று ஒன்றும் பிடுங்க முடியல, அப்புறம் என்ன மயிறு கட்சி கலைச்சிட்டு போங்கடா. இருக்கிற எல்லாரும் திருட்டு பசங்க. இந்த திருட்டு பசங்க கூட்டத்தில் போய் நாம் வந்து சேர்ந்துக்கணுமா? எப்படி இந்த திருட்டு பசங்க கொடி பறக்கிற இடத்துல நம்ம புலிக்கொடியை பறக்கணும்னு இவனு நினைக்கிறானுங்க. இவனுக்கு தான் இந்த நாட்டோட மிகப்பெரிய துரோகிங்க. டேய் வாயில ஏதாவது வந்துட போகுதுடா, எதுக்குடா இந்த மானங்கட்டு பொழப்பு உங்களுக்கு? கூட்டணி எதிர்த்தவனுங்க இவனுங்க. இந்த கட்சி இல்லை, திமுக இல்ல அதிமுக இல்ல எவன்டையுமே கூட்டணி வைக்கக்கூடாது, சீமானந்தம் பண்றதா கரெக்டு. டேய் சட்டமன்றத்துக்கு போய் என்னடா புடுங்க போறீங்க அப்படின்னு நான் கேட்கல, தம்பியே கேட்டிருந்தாரு. கூட்டணி வைக்கக்கூடாது, தனிச்சு நிற்கிற சீமான் தான் ஆண்மகன்னு சொன்னவன். இன்னைக்கு ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவனான்னு கேட்டா அப்ப நீ எத்தனை பேர்த்துக்கு பிறந்த இப்படி மாத்தி மாத்தி பேசுறிய அப்படின்னு கேள்வி வரும்ல. ஏன்னா தம்பியை பதில் சொல்லிக்கிறாரு, கூட்டணி வைக்கிறது தவறு, இந்த ரெண்டு கட்சியுமே முடிக்கணும்னு இவன் சொல்லியிருக்கிறான்.
சட்டமன்றத்துக்குள்ள நாய் கூட போகும்டா, நாய் கூட போகும்டா.
நாய் சட்ட சட்டமன்றத்துக்குள்ள நாய் கூட போகும் ராஜா, ஆனா சட்டமன்றத்துக்குள்ள ராஜாவா போகணும். அதை தான் சீமான் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, பத்து சீட்டு, இருபது சீட்டுன்னு அவர் நினைச்சா அவரால் வாங்க முடியும். வாங்கிட்டு உள்ள போனாருன்னு வச்சுக்க, விஜயகாந்துக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சீமானுக்கு நடக்கும். இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா கூட்டணி வச்சிடறோம், நம்ம வந்து உள்ள போயிடுறோம், உள்ள வந்து நம்ம அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ண. உனக்கு இன்னும் அதிமுக பத்தியோ இல்ல திமுக பத்தியோ இங்க இருக்கக்கூடிய பாமக பத்தியோ விசிகாவை பத்தியோ உனக்கு தெரியல.
திமுக பற்றியும் அதிமுக பற்றியும் தெரியாது, ரெண்டு பேருமே திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல்ல. அப்புறம் திமுக எதுக்குறன்ற பேரில் அதிமுக போய் சொம்படிக்கணும்னு சொன்னால் எவன்டா அடிப்பான்? டேய், ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தும் அதை பண்ண மாட்டான்டா. நாங்கள் அதை பண்ணலை, நாங்கள் நிரூபிச்சிட்டோம். ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் தான் பதினஞ்சு வருஷமாக நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் தனிச்சு தான் தனிச்சு தான் நின்றுட்டு இருக்குது. நாங்கள் ஒருத்தனுக்கு பிறந்தவன். நீ பதில் சொல்லு தம்பி.